வணக்கம் நேர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, இது இங்கே தான் இருக்கும். புதுசாக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஹாக்டைல் பேர்டு வந்து நாங்கள் வாங்கி வளர்க்கலான்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹச்சுகோ அப்படின்னு சொல்லிட்டு பேர் உள்ள ஹாக்டைல் பேர்டு வந்து எங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது மாதிரி அவங்க விருந்தாளியாக வந்தாங்க, இவங்க சொந்தமாகவே வந்துட்டாங்க. பாருங்க, இது குட்டியாக இருக்கு, இது இன்னும் பெருசாகும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு பாருங்க. இவங்களுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேர் வேற வச்சிருக்கோங்க, டேனி.
தேனி செல்லம், இங்கிட்டு வா.
டேனின்ற பேர் வச்சிருக்கோம்.
ஆனா கியூட்டா பண்ணுவாங்க.
டேனின்ற பேர் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிருங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு.
கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கும், ஆனால் வீடு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இவங்க சேட்டை ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க, ஆனால் அதை க்யூட்டாக பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து பேர்டு வளர்க்க வேணான்னு தான் நினச்சோம். என்னோட பெரிய பொண்ணு ஆசைப்பட்டனால பேர்டு வந்து வாங்கிட்டு வந்தோம். ஹாக்டைல் பேர்டு. இது ரொம்ப அறிவான ஒரு பேர்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேங்க.
அந்த பக்கம் ஒரு டோர் இருக்கு பாருங்க, இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பக்கம் ஒரு டோர் இருக்கு பார்த்தீங்களா? இந்த டோர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆனது தான். இதை இப்படி திறந்து இப்படி செஞ்சால் அது வந்துடும். இதில் பூட்டிட்டு அப்புறம் மேலே அப்படியே கோர்த்து விட்டுடணும். கோர்த்து விட அதான் கோர்த்து விட்டாச்சு. இதுதான் அதோட வீடு.
இந்த ஹாக்டைல் பேர்டு வந்ததுலேருந்து என் பொண்ணுங்க ரெண்டுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவ்வளோ பிரியமாக அழகா நல்லா பார்த்துக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.